Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். ஆலாமரத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் மூணு ஏக்கர் லேண்டு, சூப்பரான லேண்டு, தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கு வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், இந்த தோப்புக்கு நீங்கள் வந்துடலாம். பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஃபார்மு, நல்லா வந்து காப்பில் வச்சுருக்கிறாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எப்போவுமே வந்து நல்லா இருக்குங்க. இந்த மூணு ஏக்கர் வந்து உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லேண்டுக்கு என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு போ ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க நாலு நாளுக்கு கூட்டு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. வந்து நீங்கள் ரெண்டு நாள் ஓட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, நாலு நாள் தொடர்ந்து ஓட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, ஒரு வாரத்தில் நாலு நாள் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம் அந்த கிணத்துலேருந்து. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு எல்லா மரத்துக்குமே நீட்டாக வந்து ட்ரிப்ளிகேஷன் போட்டு சொட்டு நீரெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. மண் வகை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஜல்லி கலந்த மாதிரி ஜல்லி மண் வருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பிஏபி வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. நல்லா வந்து வாஸ்து பிரகாரம் சமசதுரமாக இருக்குங்க பூமி. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது லேண்டு ஓனர் கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சிக்ஸ்டி லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க ஃபார் ஏக்கர். இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட phone number eight nought seven two eight four three two three eight, eight zero seven two eight four three two three eight. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த லேண்டை வந்து நேரில் பார்த்துடலாம். பாருங்கள், இதான் வந்து பிஏபி. பிஏபி வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா தலைமடையாக வந்துடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி வந்ததுன்னா முதல் மடையே வந்து இந்த காட்டுக்கு பாஞ்சிடுத்து அதுக்கப்புறம் அடுத்த காட்டுக்கு போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா ஸ்பீடாக வந்து காட்டுக்குள்ளே வந்து ஏறிக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிக்குங்க. ரோடு ஃபேஸ் சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள், இதுதான் ரோடு ஃபேஸ். நல்லா ஒரு அருமையான பூமிங்க. லீகல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்களோட பூர்வீக சொத்துங்க இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட பூர்வீக சொத்து விற்கிறாங்க. கண்டிப்பாக அந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எஸ்கே ரியல் எஸ்டேட்டுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் மக்களே.